டாக்டர் எம்ஜிஆர் பல்கலைக்கழகம் ஆரணி வளாகம். இப்போது மாணவர் சேர்க்கை நடைபெறுகிறது.
அன்பார்ந்த முருக பக்தர்களுக்கு வணக்கம். kumudam bakthi நேயர்களுக்கு வணக்கம். திருப்பம் தரும் திருப்புகழ் கடந்த 2 பாடல்கள் வெளியாகி மிகப்பெரிய வரவேற்பு கொடுத்துருக்கீங்க. என்னடா வரவேற்புன்ற சினிமா பாடலுக்கு சொல்கிற மாதிரி சொல்ல நினச்சிக்காதீங்க. ஏன்னா நானாக வந்து திருப்புகழ் பற்றி பேசுவேனா அப்படின்னு கூட நினச்சிருக்கேன். திருப்புகழ்லாம் நம்மளுக்கு பாட வருமா? திருப்புகழ்லாம் நிறைய பேர் வந்து அப்படியே மனப்படமாக ஒப்பிக்கிறாங்களே, இதெல்லாம் நம்மளுக்கு வருமா? ஏன் முருகா எனக்கு இந்த சக்தியை கொடுக்கலேன்னு சொல்லி நிறைய வாட்டி நான் வருத்தப்பட்டிருக்கேன். கடந்த 2 வாரமாக திருப்பம் தரும் திருப்புகழ்னு ஒரு தலைப்பில் நான் பேசியும் எழுதியும் வர பதிவுகள் பார்க்கும்போது மிகுந்த ஆச்சரியமாக இருக்குது. முருகர் இதெல்லாம் பண்ணுவார், இதெல்லாம் வாழ்க்கை நமக்கு மாற்ற நான் கனவு கூட நினைக்கவே இல்லை. திருப்புகழ்னாலே மிகப்பெரிய ஒரு அமிர்தம் தான் சொல்லணும். எந்த பாடலுக்கு முன்னாத சிறப்பு திருப்புகழ் இருக்குது. திருப்புகழோட சிறப்பு வந்து நான் பல தடவை சொல்லிட்டேன். ஆனாலும் இன்னும் எனக்கு தெரிய ஒவ்வொரு வாட்டி நேர்காணலுக்கு வர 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 இந்த திருப்புகழோட சக்திகளும் திருப்புகழோட அபரிவிதமான விஷயத்தையும் உணர்றப்போ ஆச்சரியமாக இருக்குது. இவ்வளோ பெரிய திருப்புகழ் பாடலை இந்த மக்களுக்கு வந்து தெரியாமல் போயிடுச்சே, நம்மளுக்கு இறைவன் இந்த பணியை கொடுத்துருக்காரு. என்ன மாதிரி எத்தனையோ பேர் திருப்புகழ் பேசுகிறாங்க, எத்தனையோ பேர் திருப்புகழ் சொல்கிறாங்க. அது இப்போ ஆரம்பிச்சிருக்கின்றப்போ ஒரு பெருமையான ஒரு விஷயம். இதுக்கு முன்னாடி வந்த 2 பாடல்களுமே பார்த்தீங்கன்னா ஒரு செக்டருக்கு தான், அது எல்லாருக்குமே பொருந்தாது. ஒன்று வந்து திருமணம் சார்ந்த ஒரு பாடலும், வறுமை நீங்க அதில் குழந்தை பேர் எல்லா சம்மந்தப்பட்ட விஷயமும் வரும். அது ஒரு செக்டர் மட்டும்தான். ஆனால் இந்த திருப்புகழ் பாடல் வந்து என் மனதுக்கு ரொம்ப நெருக்கமான பாடல். என்னென்னா இது வந்து உலகத்தில் முருகா அப்படின்னு சொல்கிற எந்த ஜீவராசியாக இருந்தாலும் சரி, மனித உயிரில் சின்னவங்க பெரியவங்க வயசானவங்க எந்த வயசில் இருந்தாலும் முருகா அப்படின்ற முருக பக்தியில் இருக்கிறவங்க எந்த ஜீவராசியாக இருந்தாலும் இந்த பாடல் அவங்களுக்கு பொருந்தும். இந்த பாடலில் சிறப்பு என்ன, murugan அருள் பெற. நான் வந்து முருகப்பெருமானை முதல் முதல்ல வணங்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் முருக பக்தியில் தான் இருந்தேன். அந்த முருக பக்தியில் நான் சிறந்தவனாக இருக்கணும்னு நினச்சி தான் சாமி கும்பிட்டுருக்கேன். murugan நம்மக்கிட்ட வரணும்னு நினச்சிருக்கேன். murugan நம்ம பேசணும்னு நினச்சிருக்கேன். அந்த முருக பக்தியிலேருந்து முருக சக்திக்கு உங்களை வாழ்க்கை வந்து ஒரு கட்டத்தில் மாற்றும். அந்த முருக சக்தியை மாற்றுறதுக்கு தான் இந்த பாடலே. நீங்கள் முருக பக்தியிலேருந்து முருக சக்திக்கு மாறணும் அப்படின்னா இந்த பாடல் நீங்கள் பாட ஆரம்பிச்சிங்கன்னா, இந்த பாடலை கேட்க ஆரம்பிச்சிங்கன்னா, இல்லை இந்த பாடல் சம்மந்தப்பட்ட ஒரு கோவில் அது எவ்வளோ பெரிய அதிசயம் பாருங்கள். இந்த கோவிலை வெளியில் சொல்கிறதுக்காக தான் இந்த ஒருவேளை திருப்பம் திருப்புகழே முருகர் நடத்தியிருப்பாரா, இல்லை சித்தர் பெருமான் நம்மளை வழி நடத்தியிருப்பாங்களான்னு எனக்கு மிகுந்த ஆச்சரியமாக இருந்துச்சு. எல்லா நேர்காணலும் நான் வந்து அதிகாலை தான் வைப்பேன். இந்த நேர்காணல் வந்து ரொம்ப பரபரப்பான சூழ்நிலையில் இப்போ மணி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 மணி ஆக போகுது மதியம். ரொம்ப ரொம்ப பரபரப்பான சூழ்நிலை வைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா அவ்வளோ தடங்கள். அது எவ்வளோ தடங்கள்னால் வெறும் பக்தியில் புக்கில் மட்டும் வந்தால் போதும், இந்த இந்த இதை வந்து எபிசோடு வந்து நம்ம தனியாக போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தடங்கள். காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதில் சொல்லக்கூடிய கோவிலும் இந்த பாடலும். நீங்கள் ஒரு மனிதனுக்கு முருகர் அருள் கிடச்சிட்டாலே எல்லாம் தேடி வரும் நம்மளை. நான் உணர்ந்த விஷயம் என்னன்னா எல்லாருமே பொருள் தேடி தான் போவாங்க. எல்லா இடத்துக்குமே சரி, குருமாரை வழிபட்டாலும் சரி, சித்தர்களை வழிபட்டாலும் சரி, இல்லை வந்து எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் பொருள் வேணும், எனக்கு இது வேணும் அது வேணும்னு. ஆனால் அருள் வேணுன்றவங்க வந்து ரொம்ப ரொம்ப குறைவு. நான் சொல்கிறது என்னென்னா இந்த அருளை கேளுங்க. அருள் கிடச்சிட்டா எல்லாமே கிடச்சிரும். நீங்கள் முருகனோட அருள் மட்டும் நம்மளுக்கு கிடச்சிருன்னா உலகத்தில் இருக்கிற எப்பேற்பட்ட பொருளும், இப்போ நான் இன்னைக்கு காலைல கூட ஒரு பதிவு செஞ்சேன், நடக்காததையும் தன் பக்தனை நடத்தி காட்டுவார் murugan, சத்தியமும் நடத்துவார். நேற்று ஒரு நிகழ்வு நடந்தது. 50 லட்சம் பேரில் ஒருத்தருக்கு ஒரு வியாதி வருமா, அந்த வியாதி வந்தவங்களுக்கு முருகர் குணப்படுத்திருக்காரு. அந்த அம்மா முருகர் சாட்சியாகவே வந்து வீடியோவில் சொல்லியிருக்கேன், அதுவும் நான் பதிவு செய்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி எல்லா விஷயமும் கிடைக்கணும் murugan அருள் பெறணும். அந்த murugan அருள் பாடலுக்கு தான் இந்த பாடல். இப்போ இந்த பாடலோட நான் 4 வரி சொல்கிறேன். ஏன்னா இது வந்து ஒவ்வொரு திருப்புகழ் புத்தகத்துலேயும் ஒவ்வொரு எண்ணில் இருக்குது. நான் அது குறிப்பிட்ட இந்த எண் சொன்னால் நீங்கள் தப்பாக படிச்சிருவீங்க. அதனால் இந்த முதல் 4 வரி சொல்கிறேன். இந்த 4 வரிக்கு அப்புறம் முழு பாடல் ஒளிபரப்பாகும். முருக பக்தனாக பிறந்தவங்க நிச்சயமாக இந்த கோயிலுக்கு போங்க. நானும் அந்த கோயிலுக்கு வரேன். இது என்னோட முருகர் ஆராய்ச்சியில் மிகப்பெரிய மைல்கல் தான் சொன்னோம். இந்த மற்ற கோவில்களை நான் இது எத்தனையோ சொல்லியிருக்கேன், சந்தோஷமாக இருக்கேன். ஆனால் இந்த கோயிலை நான் வெளி உலகத்துக்கு சொல்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு முருக சக்தி தான் சொல்லும், முருகர் சித்தம் தான் சொல்லும். ஏன்னா முருகர் சித்தம் இல்லாமல் கண்டிப்பாக இந்த இத்தனை முருகர் ஆராய்ச்சியில் நான் கிட்டத்தட்ட ஒரு 2.5-3 வருஷமாக முருகர் ஆராய்ச்சியில் ஆஸ்திரேலியா வரைக்கும் முருகர் போயிருக்காரு. அந்த எல்லா விஷயத்தையும் கண்டுபிடிச்சேன். ஆனால் இது நம்ம தமிழ்நாட்டிலேயே நம்மளுக்கு நெருக்கமான ஒரு இடத்துல இந்த கோவில் இருக்கிறது இந்த விவரம் தெரியாமல் போயிடுச்சு. அது இந்த திருப்புகழ் தேட போய் தான் அந்த பாடலுக்கு அந்த கோவில் கிடச்சிது. அந்த பாடல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐங்கரனை ஒத்தமனம் ஐம்புலம் அப்படின்னு தொடங்குற பாடல்.
ஐங்கரனை ஒத்த மனம் ஐம்புலம் அகற்றி வளர் அந்திப்பகல் அற்ற நினைவு அருள்வாயே. அம்புவி தனக்குள் வளர் செந்தமிழ் வழுத்தி உனை அன்பொடு துதிக்க மனம் அருள்வாயே. தங்கிய தவத்துணர்வு தந்தடிமை முத்தி பெற சந்திர வெளிக்கு வழி அருள்வாயே. தண்டிகை கணப்பவுசு எண்டிசை மதிக்க வளர் சம்பிரம விதத்துடனே அருள்வாயே. மங்கையர் சுகத்தை வெகு இங்கித மெனுற்ற மனம் உன்றனை நினைத்தமைய அருள்வாயே. மண்டலிக ரப்பகளும் வந்த சுபரட்சை புரி அந்தணைய புத்தியினை அருள்வாயே. கொங்கிலுயிர் பெற்று வளர் தென்கரையில் அப்பரருள் கொண்டு உடலற்ற பொருள் அருள்வாயே. குஞ்சர முகர்கிளைய கந்தனென வெற்றி பெறு கொங்கண கிரிக்குள் வளர் பெருமாளே.
இந்த பாடல் தொடங்குற பாடல் தான் murugan அருள் பெறத்துக்கு உண்டான பாடல். murugan அருள் மட்டும் வேணும், முருகனே வேணும் அப்படின்றவங்க மட்டும் இந்த பாடலை தேடுங்க. நான் தான் சொன்னேன், ஒவ்வொரு திருப்புகழில் ஒவ்வொன்றுத்துக்கு பாடல் இருக்குது. இரவு நிம்மதியாக தூங்குறதுக்கு கூட பாடல் இருக்குது, இருமல் வராமல் இருக்கிறது கூட பாடல் இருக்குது, வயிற்று வலி தீர பாடல் இருக்குது, எல்லாத்துக்கும் பாடல் இருக்குது. ஆனால் எல்லாத்தோட டாப் சுப்பீரியர் பாடல் பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 இருக்குது. அதில் அவனிதி நிலை பிறந்தா இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி முத்தை திரு பத்தை திறனாக இருக்கட்டும், இப்படி பாடல்களில் அதுலேயும் தி சுப்பீரியராக செலக்ட் பண்ண போனீங்கன்னா அது இந்த பாடல் இருக்குது murugan அருள் பெறல. அதனால் இந்த பாடலை நீங்கள் பாடுங்க. சரி, இந்த பாடல் எதுக்கு தொடர்புன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு வந்து கோயம்புத்தூர். அது ஏன்னே தெரியல, இலங்கை கோயம்புத்தூர்லாம் ரொம்ப மனதுக்கு நெருக்கமானவர். இங்கே மிகப்பெரிய முருக சக்தி வேலை செய்கிறத நான் உணர்ந்திருக்கேன். ஒவ்வொரு இடத்துக்கும் போனீங்கன்னா அதில் ஒவ்வொரு உணர்வு வரும். அந்த ஊரில் நான் அதிகாலை தியானம் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா நான் உணர்ந்த அபரிவிதமான சக்தி உள்ள இடம் வந்து இலங்கை, பழனி, திருவண்ணாமலை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர். இந்த இடம் எல்லாமே நீங்கள் தியானம் பண்ணாலே உங்களுக்கு வந்து முருகர் வந்து உங்களோட கனெக்ட் ஆகிறது வந்து உணர முடியும். அதில் ஒரு தொடர்புடைய இடம் தான் கோயம்புத்தூர். அந்த கோயம்புத்தூரில் திருப்பூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா கொங்கணகிரின்ட்டு ஒரு முருகர் கோவில் இருக்குது. கொங்கணகிரி முருகர். கொங்கணகிரி வந்து ஒரு பெரிய சித்தர் கொங்கணர். அவர் கேரளா தேசத்தை சேர்ந்தவர். கேரளாவில் தான் இங்கே வந்தார். கொங்கணருக்கு குரு பார்த்தீங்கன்னா போகர். அவர் ஒரு முருகர் கோயிலை உருவாக்கியிருக்கார். அந்த கோவில் தான் அருணகிரிநாதர் குறிப்பிட்டு சொல்கிறார். எவ்வளோ பெரிய தொடர்பு பாருங்கள். எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு முதல் பேர் வந்து ஆறுமுகன். அவருக்கு முருகர்ன்ற பேர் ஃபஸ்ட்டு வைக்கல. அகாரம் உகாரம் மகாரம் இந்த மூணுத்தோட சக்தி சேர்ந்த முருகன்ற பேர் அப்புறம் வருது. ஆனால் முருகர் சிவபெருமான் நெற்றிக்கண்ணிலிருந்து உருவானப்போ அவர் முதல் முதல்ல வச்ச பேர் ஆறுமுகம் கார்த்திகேயன்.
கார்த்திக். இப்போ நம்ம அந்த சுருக்கி கார்த்திக்னு சொல்லி இதெல்லாமே முருகர்கிட்ட வந்தது தான். அந்த முருகருக்கு கலியுகத்தில் முருகப்பெருமான் அப்படின்னு பேர் வந்ததுக்கப்புறம் இன்னொரு ஒரு பேர் உருவாது, அது கந்தப்பெருமான். அந்த கந்தப்பெருமான் உருவான கோவிலாகவும் இந்த கொங்கணகிரி முருகர் கோயிலை சொல்கிறாங்க. ஸோ சென்னையில் இருக்கிற முருக பக்தர்களும் தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கிற முருக பக்தர்கள் வாழ்க்கையில் ஒரு தடையான murugan அருள் பெறறதுக்கு இந்த திருப்புகழை பாடியும் இந்த திருப்புகழை கேட்டும் இந்த திருப்புகழை எழுதியும் பண்ணுங்கள். கண்டிப்பாக முருகர் கிடைக்கும். பொருளாதார வசதி இருக்குது, நான் வந்து உடனே போக முடியும்னா கண்டிப்பாக இந்த காணொலி பார்க்குறவங்க உடனே போங்க. இல்லை நான் போகிறது ரொம்ப சிரமம் அப்படின்னா வருஷத்தில் ஒரு தடையாக இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நான் விரைவில் அந்த கோயிலுக்கு வருவேன். கண்டிப்பாக நான் என்னோடய சமூக வலைத்தளத்திலும் பதிவு செய்கிறேன். ஏன்னா இது வந்து முருகர் ஆராய்ச்சியில் எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய பொக்கிஷம் தான் சொன்னேன் இந்த கொங்கணகிரி முருகர் கோவில். கொங்கணகிரி கந்தப்பெருமான் பற்றி ஒரு மிகப்பெரிய ஒரு பதிவு நான் தனியாக செய்யணும்னு ஆசைப்பட்றேன். அந்த அளவுக்கு சக்தி உள்ள ஒரு கோவில். அதுவும் இந்த திருப்பம் தரும் திருப்புகழ் நிகழ்ச்சி இல்லைன்னா கண்டிப்பாக இந்த கோயில் எனக்கு தெரிஞ்சிருக்காது. அது ஒரு பெரிய அதிசயம் தான். இந்த திருப்பம் தரும் திருப்புகழ் நிகழ்ச்சியில் வர இப்போ நான் சொன்ன பாடல் வந்து குமுதம் பக்தி இதுலேயும் எழுத்து வடிவாக வரும். அதில் நான் சொன்ன விஷயங்களும் வரும். kumudambakthi.com YouTube சேனலில் போய் போட்டாலும் இந்த காணொலி வரும். வாழ்க்கையில் வந்து எல்லா முருக பக்தனும் வந்து நினைக்கிற ஒரு விஷயத்து சம்மந்தமான பாடல் தான் அது. விரைவில் வரும், பாருங்கள். எல்லா புகழும் முருகனுக்கே. குமுதம் பக்தி நேயர்களுக்கு நன்றி, வணக்கம்.
டாக்டர் எம்ஜிஆர் பல்கலைக்கழகம் ஆரணி வளாகம் இப்போது மாணவர் சேர்க்கை நடைபெறுகிறது.
இந்த அக்ஷய திருதியையில என் ஆத்மார்த்தமான ஆஃபர் உங்க லலிதாவோட ஏற்கனவே கம்மி சேதாரத்துல ஒன்னு இல்ல இன்னும் 2% 3% கம்மி. வைர நகை கேரட்டுக்கு 6000 ரூபாய் கம்மி.